இந்தோனேசியாவின் சுலவெசி தீவில் எரிமலை ஒன்று பலமுறை வெடித்ததைத் தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனையடுத்து ஆபத்தான பகுதிகளில் இருந்து சுமார் 11,000 மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்தோனேசியாவின் சுலவெசி தீவில் உள்ள டானா டோராஜா என்ற இடத்தில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 18 பேர் உயிரிழந்தனர். இந்த சூழலில் சுலவெசி தீவில் உள்ள ருவாங் என்ற எரிமலை 5 முறை வெடித்துச் சிதறியதாக இந்தோனேசியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் எரிமலையை சுற்றி 6 கிலோ மீட்டர் தொலைவுக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் இருக்கக்கூடாது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியா விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. சமீபத்திய நிலநடுக்கங்களால் டெக்டானிக் அடுக்குகளில் ஏற்பட்ட தாக்கமே இந்த எரிமலை வெடிப்புக்கு காரணமாக இந்தோனேசியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது.
பிட்காயின் மோசடி வழக்கு தொடர்பாக பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவர் ராஜ் குந்த்ரா மீது வழக்கு பதிவு செய்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ராஜ் குந்த்ரா மற்றும் ஷில்பா ஷெட்டிக்கு சொந்தமான 97.79 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. மும்பை ஜூகுவில் உள்ள ஷில்பா ஷெட்டி பெயரில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் புனேவில் இருக்கும் பங்களா மற்றும் ராஜ் குந்த்ராவின் மற்ற சொத்துக்களையும் அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. வழக்கின் பின்னணி: கடந்த 2017ஆம் ஆண்டு கெயின் பிட்காயின் என்ற பெயரில் முதலீட்டாளர்களுக்கான திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது பிட்காயினில் முதலீடு செய்தால் ஒவ்வொரு மாதமும் 10% லாபம் பெறலாம் என அறிவித்து வேரியபிள் டெக் லிமிடெட் என்ற நிறுவனம் நாடு முழுவதும் முதலீட்டாளர்களிடமிருந்து பணம் பெற்று 600 கோடி ரூபாய் அளவில் பண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது.
+2 படித்துவிட்டு அடுத்து என்ன படிப்பது, எங்கே படிப்பது, எந்த படிப்புக்கு வேலைவாய்ப்பு அதிகம் என பல கேள்விகள் மாணவர்களுக்கு எழும். அத்தகைய மாணவ மாணவியர்களுக்கு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் வழங்கும் வகையில் விஐடி சென்னை வழங்கும் இந்து தமிழ் திசை உயர்வுக்கு உயர்கல்வி எனும் ஆன்லைன் தொடர் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வை Eswari engineering college, Saveetha engineering college ஆகியன இணைந்து வழங்குகின்றன. இந்நிகழ்வில் +2 முடித்த பிறகு படிக்க வேண்டிய படிப்புகளான engineering, physical science, mass communication, food science, ஆங்கில மொழி இலக்கியம் பாடங்கள் குறித்தும், இவ்வகை பாடங்களை படிப்பதனால் கிடைக்கும் வேலைவாய்ப்புகள் பற்றியும் ஆலோசனைகள் வழங்கப்படவுள்ளன. வருங்காலத்தில் தொழில் மற்றும் எதிர்காலத்தை தொழில்நுட்பம் எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் இந்நிகழ்வின் மூலமாக அறிந்து கொள்ளலாம்.
இந்த நிகழ்வில் பங்கேற்க கட்டணமேதுமில்லை. பங்கேற்க விரும்புபவர்கள் https://www.tamil.org/uuk001 என்ற லிங்க் மூலமாக பதிவு செய்து கொண்டு பங்கேற்கலாம்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் நடத்தை விதிமீறல்களை தடுக்க அனைத்து தொகுதிகளிலும் பறக்கும் படைகள் மற்றும் நிலைக்குழுக்களை தேர்தல் ஆணையம் அமைத்திருந்தது. அவை வாகனச் சோதனை மற்றும் புகார்கள் அடிப்படையில் வீடுகள், அலுவலகங்களில் சோதனையில் ஈடுபட்டு வந்தன. இந்நிலையில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று முன்தினம் நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட நிலையில் பறக்கும் படை மற்றும் நிலைக்குழுக்கள் சோதனையை வாபஸ் பெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதே நேரம் கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் தேர்தல் நடைபெறும் வரை அம்மாநிலங்களை ஒட்டியுள்ள தமிழக எல்லை மாவட்டங்களில் மட்டும் தேவைப்படும் இடங்களில் பறக்கும் படை மற்றும் நிலைக்குழுக்கள் தங்கள் பணிகளைத் தொடரும். உரிய ஆவணம் இன்றி கொண்டு செல்லும் ரொக்கத்துக்கான உச்சவரம்பு 50,000 ரூபாய் என்பதில் மாற்றம் இல்லை.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழாவின் 10ஆம் நாளான இன்று ஏப்ரல் 21 மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கல்யாண உற்சவம் விமரிசையாக நடைபெறுகிறது. இதையொட்டி திருக்கல்யாண மண்டபத்தை நறுமண வெட்டிவேர்கள், பல வண்ண மலர்கள், பெங்களூரு மலர்கள், தாய்லாந்து ஆர்கிட் மலர்கள் உள்ளிட்ட 10 டன் மலர்களால் அலங்கரிக்கும் பணிகள் நடைபெற்றன. திருக்கல்யாணத்தை தரிசிக்க கட்டண தரிசனத்தில் 6,000 பேர், இலவச தரிசனத்தில் 6,000 பேர் என மொத்தம் 12,000 பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். மொத்தம் 3,000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.
இன்ஸ்டாகிராமில் தனக்கென லட்சக்கணக்கான விசிறிகளை சம்பாதித்த இளம் பெண் சுர்பி ஜெயின், வயது 30, அதிநவீன ஆடை அலங்காரத்தின் மூலம் பலரை கவர்ந்தவர். 27 வயதில் முதல் முறையாக கர்ப்பப்பை வாய்ப்புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். பின்னர் வழக்கம் போல் உற்சாகமாக இன்ஸ்டாகிராமில் புகைப்படங்களை வெளியிட்டு வந்தார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தனது இன்ஸ்டா பக்கத்தில் புகைப்படம் வெளியிட்டு அவர் எழுதிய கடைசி பதிவில், இன்னும் சிகிச்சை தொடர்கிறது, எல்லாம் சீக்கிரம் முடிந்துவிட வேண்டுமென நினைக்கிறேன் என்று பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி சுர்பி காலமானார். இதனால் பலர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் 6,885 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 55,080 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாயாக விற்கப்படுகின்றது.